Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் 6 மந்த்ஸாக என்னால் வந்து நம்ம சேனலில் வீடியோ போட முடியலை. ஸோ அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் வீடியோ போடலையா அப்படின்ட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி திரும்பவும் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னமும் வந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட வீடியோஸையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் சிப்பி மீனோட சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து எங்கள் அண்ணா நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அம்மா வீட்டுக்கு போய் நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து அதை கழுகி சமைச்சி கிழங்கு அப்புறமா இறைச்சியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம். அந்த வீடியோவை தான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். எல்லாருமே சேர்ந்து பண்ணும்போது ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்பவே ஜாலியாக எங்களுக்கு இருந்துச்சு. இது வந்து என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இந்த சிப்பி மீனோட ஓடில் வந்து ஏதோ வந்து ஒட்டிகிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக சாப்பிடக்கூடியது கிடையாது. இது நம்ம வந்து வெட்டி தள்ளிடுவோம். இதை பார்த்தீங்கன்னா உயிர் இருக்குது, அசைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அந்த சிப்பியை மட்டும்தான் எடுத்து கழுகி எடுப்போம். இது வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இது வந்து வித்தியாசமாக இருந்துச்சா, குழந்தைங்க வந்து அதை வந்து டச் பண்ணி பார்த்து பார்த்து விளையாடிட்டு இருந்தாங்க. தெரியும் உங்களுக்கு, கிளியராக பார்த்தா தெரியும், ஒரு சின்னதாக அசைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த சிப்பி பார்த்தீங்க அப்படின்னா ஒத்த ஒத்தையாக நமக்கு இருக்காது. பாறையில் வந்து ஒட்டிக்கிட்டு கொத்து கொத்தாக இருக்கும். ஒரு கொத்தில் வந்து நிறைய ஒரு 40-50 சிப்பி வந்து ஒட்டி சேர்ந்துட்ருக்கும். இப்போது வந்து கார்த்திகை மாதம் வந்து ஸ்டார்ட் ஆனதுனால இந்த சிப்பி மீனோட சீசனும் நமக்கு ஸ்டார்ட் ஆகிரும். இந்த வருஷம் ரொம்ப வந்து சிப்பி மீன் கிடைக்கல அப்படின்னாங்க. ரொம்பவே ரேட் வந்து காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஆனாலும் எல்லா வருஷமும் சாப்பிடுவோமா அந்த ஆசைக்காக நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். இப்போ குழந்தைங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிங்களா.
சிப்பியோட ஓட்டில் வந்து அழுக்கெல்லாம் ஒட்டிகிட்ருக்கோம். ஸோ அது வந்து கத்தி வச்சு ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம். அதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மணல் இருக்கும், அதெல்லாம் ஒட்டிகிட்ருக்கோம். அதை வந்து 2-3 டைம் வந்து தண்ணியில் கழுகி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் போயிடும். ஏன் அப்படின்னா இது திருப்பி நம்ம வேக வைக்கும்போது அது வந்து சிப்பியோட வாய் ஓப்பன் ஆயிருமா. ஸோ அதுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே அந்த வாய்க்குள்ளாடி போயிடும். ஸோ நம்ம உள்ளாடி உள்ள அந்த சதையை சாப்பிடும்போது மண் வந்து நம்ம வாயில் போகும். ஸோ அதனால 2-3 வாட்டி தண்ணியில் திரும்ப திரும்ப கழுகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வேக வைப்போம். கழுகும்போது உங்களுக்கு தெரியும் தண்ணி வந்து எவ்வளோக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படிங்கிறது. நம்ம கழுக கழுக அதில் உள்ள வேஸ்ட் எல்லாமே அழுக்கு எல்லாமே போயிடும். இதை வேக வைக்கும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பானையில் தண்ணி எதுவும் விடாமல் தான் வேக வைக்கணும். இந்த வெறும் பானையில் தான் அப்படியே கழுகுன சிப்பியை நான் போடுறேன். வேறு தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம். அப்படியே அந்த சிப்பியை அதில் போட்டு ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே வேக வைக்கிறது தான். நம்ம திருப்பி பானை திறந்து பார்க்கும்போது நமக்கே தெரியும் அந்த சிப்பியோட வாய் வந்து நல்லாவே திறந்துருக்கும். திறந்த பிறகு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வெந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். லைட்டாக வாய் திறந்துருந்துச்சு அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி அதோட சதையெல்லாம் எடுக்க முடியாது. இப்போ நம்ம வந்து அதை மூடி போட்டு மூடிட்டோம். ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வைக்கிறோம். கொஞ்சம் நேரம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டா கூட போதும். இப்போ அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிழங்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சிப்பி மீன். ஸோ அதுக்கு வந்து அக்கா வந்து கிழங்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கிழங்கு ஒரு சைடு வெந்துட்டுருக்கும். அப்புறம் சிப்பியை வந்து ஃப்ரை பண்ணுவோம், பொரியல் பண்ணுவோம். ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த கிழங்குமே எங்கள் தோட்டத்தில் உள்ள கிழங்கு தான். ஸோ அதை அப்படியே பிடுங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் இதை சமைச்சிட்ருக்க இந்த கேப்பில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க தோட்டத்தில் வந்து பப்பாளி பழம் எல்லாம் பழுத்து இருந்துச்சு. ஸோ அவங்களாவே ஏணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பழங்களை பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு என்ஜாய்மெண்ட். எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
லீவு டைமில் வந்து ஃபேமிலியாக நம்ம எல்லோரும் சேர்ந்து வந்து இதை சமைச்சு சாப்பிடும்போது ரொம்பவுமே நமக்கு வந்து மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைங்களும் வந்து தேவையில்லாமல் அந்த மொபைல் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போக மாட்டாங்க, விளையாடிட்டே இருப்பாங்க. ஸோ நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்போம். எங்கள் பிள்ளைங்களும் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. குட்டி பையன் ட்ரை பண்ணான், பழத்தை பறிக்க முடியலை. ஸோ பெரியவ போய் பறிச்சிட்டா. இது பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வந்து நிறையவே பறிச்சிருந்தோம். அதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் ஒரு எங்கள் அப்பா ரீசெண்டாக இறந்தாங்க. ஸோ அந்த டைம் வந்து அந்த தேங்காயெல்லாம் யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டிருந்தோமா, அந்த தேங்காய் வந்து அப்படியே வேர் பிடிச்சிச்சு. அப்புறம் அதை யூஸ் பண்ணாமலே அப்படியே ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு உள்ளாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு இது இருக்கும், அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தொளிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். அது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியலை. பட் நாங்கள் இது ரெகுலராகவே சாப்பிடுவோம். இது எப்போயாச்சும் வந்து தேங்காய் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா அது மண்ணில் அப்படியே வந்து முளைச்சிரும். அந்த மாதிரி இப்போ தேங்காய் எல்லாமே முளைச்சிருந்துச்சு. ஸோ அதை தான் இப்போ வந்து தொளிச்சு உங்களுக்கு காமிக்கிறோம். இது வந்து தொளிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவுமே வேறு பிடிச்சிருக்குமா. ஸோ தொளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கஷ்டப்பட்டு தான் தொளிக்கணும். உடைக்கும் போதும் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா இதை தொளிக்கிறதுக்கு ஈஸி. இப்போ உள்ளாடி ஃபுல்லாகவுமே அந்த சதை மாதிரி அது ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது வந்து ஃபுல்லாக இருக்கும்போது நம்மளால் உடைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை பார்த்தீங்களா, இதை வந்து எடுத்து நம்ம சாப்பிடுவோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4-5 தேங்காவை சேர்த்து தொளிச்சிட்டோம். ஸோ பிள்ளைங்க வந்து இதை ஒரு சைடாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிப்பி வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து பானையோட மூடியை திறந்து காமிக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிப்பியோட வாய் பார்த்தீங்களா ஓப்பன் ஆயிடுச்சு. நல்லா ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை வந்து தண்ணியை வடிக்கணும். ஆக்சுவலாக நம்ம தண்ணி வச்சு வேக வைக்கலை, ஆனால் அந்த சிப்பி வேக வேக அதோட வாய் வந்து திறக்கும்போது சிப்பிக்கு வாய்க்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து வெளியில் வந்துடும். ஸோ அந்த பானையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தண்ணி நமக்கு வெளியில் வரும். வடிக்கிறேன், வடிக்கும்போது நிறைய தண்ணி வந்து நமக்கு வந்து வெளியில் வரும். பார்த்தீங்களா, தண்ணி நிறையவே வெளியில் வந்துடுச்சு. அதுக்கப்புறமா இந்த சிப்பியை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் இறக்கி எடுக்க முடியும்.
வேணும்னா.
ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ எல்லாருமே சேர்ந்து வந்து சிப்பியை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அண்ணா, அண்ணி, நான் எல்லாருமே சேர்ந்து வந்து சிப்பியை வந்து இழக்க ஆரம்பிச்சிட்டோம். இழக்கிட்டு அதுக்கு உள்ளாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வந்து நூல் மாதிரி உள்ளாடி தெரியும் உங்களுக்கு, நார் மாதிரி உள்ளாடி இருக்கும். அதை ரிமூவ் பண்ணணும். அப்புறம் வந்து அழுக்கு உள்ளாடி இருக்கும், கருப்பு கலரில் அழுக்கு இருக்கும். அதையும் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு தான் நம்ம வந்து பொரியல் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், இல்லை ஃப்ரை பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது, பெரியவங்களுக்குமே சிலவங்களுக்கு ஒத்துக்காது, வயிறு வலிக்கும். ஸோ இதை கிளியராக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் ஃப்ரை பண்ணணும். முன்னாடி நாங்கள் வாங்கும்போது சில டைம் உள்ளாடி நண்டு கூட இருக்கும், குட்டி குட்டி நண்டும் இருக்கும். இந்த டைம் வாங்கும்போது அது கிடையாது. ஒரு சைடு வந்து இதை எடுக்க ஆரம்பித்தோம், இன்னொரு சைடு வந்து சிப்பியை வந்து சிப்பிலேருந்து தனியாக எடுக்க ஆரம்பித்தோம். ஒரு சைடு, இன்னொரு சைடு வந்து அதில் உள்ள வேஸ்ட்டுகளை எடுக்க ஆரம்பித்தோம். ரெண்டு ரெண்டு பேரை அந்த வேலையில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக கொஞ்சம் தனியாக வச்சுருக்குறோம். அந்த டைமில் வந்து கிழங்கும் வேக வைக்க போகிறோம். கிழங்கும் வெட்டியாச்சு, அதையும் வேக வைக்க போகிறோம். சிப்பியும் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த சிப்பியை ஃப்ரை பண்ணுறதுக்கு அம்மா வந்து மசாலாலாம் போட்டு எங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தந்துடுவாங்க. எங்கள் அம்மா வந்து மசாலா போடுறது ரொம்பவே எங்களுக்கு பிடிக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அம்மா தான் மசாலாலாம் போட்டு தருவாங்க எங்களுக்கு. எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த மீன், கிழங்கு இது எல்லாமே ரொம்பவே பிடிக்கும். அப்பா இறந்ததுக்கு அப்புறமா ரொம்ப வாங்குறதுக்கு எங்களுக்கு முடியாமல் போச்சு, மனசுக்கும் இஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. சரி இப்போ கண்டிப்பாக வாங்குவோம் அப்படின்ட்டு தான் ஒரு ஆசையில் வாங்குகிறோம்.
அம்மா மசாலாலாம் போட்டுட்டாங்க. இனி வந்து இதில் உப்பு போட மாட்டாங்க. மிளகு, மஞ்சள், அப்புறம் பெப்பர் இதெல்லாம் போடுவாங்க. உப்பு மட்டும் போட மாட்டாங்க. உப்பு வந்து ஆல்ரெடி அதில் இருக்கும். ஸோ உப்பு போடாமலே விரசிடுவாங்க. விரசி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா தான் நாங்கள் இதை ஃப்ரை பண்ணுவோம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவாங்க. இப்போ வந்து சீன் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறோம். ரொம்ப எண்ணெய் விட வேண்டாம், இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு முங்குற அளவுக்கு நம்ம வந்து சிப்பி மீனை போட்டுடலாம். போட்டு வந்து ஒரு சீக்கிரமாகவே இது ஃப்ரை ஆயிரும். திருப்பி நம்ம சாதம் மீனை போடுற மாதிரி, ஆர்டினரி மீனை போடுற மாதிரி கொஞ்சம் நேரத்தில் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரத்தில் எடுத்துடலாம். ஏன்னா இது சீக்கிரமாக ஃப்ரை ஆகக்கூடிய ஒரு மீன் தான் அது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌன் கலர் வர ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு பார்த்தாவே தெரியும் ஃப்ரை ஆகிடுச்சு அப்படின்ட்டு. ரொம்ப வந்து வேக வச்சோம் அப்படின்னா நம்ம மொறு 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 மொறுன்னு இருக்கும். கடிச்சு சாப்பிடும்போது ஒரு முறுக்கெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப கருகருன்னு இருக்கும். சிலவங்களுக்கு அது பிடிக்கும், சிலவங்களுக்கு கொஞ்சம் அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் எடுக்கிறது பிடிக்கும். இப்போ நாங்கள் நார்மலாக சாப்பிடக்கூடிய அந்த லெவலில் எடுத்துக்கிறோம். ஃப்ரை ஆகிடுச்சு. இதை பிச்சு பார்க்கும்போதே நமக்கு வந்து உடனே சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். டெம்டேஷன் அந்த அளவுக்கு நமக்கு இருக்கும். ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நமக்கு ஒரு செட்டு. இன்னொரு செட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதே சிப்பி மீனை தான் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா துவரம் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு அம்மா அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து அக்கா தான் பண்ணிகிட்ருக்கா பாருங்கள், கூட இருந்து அவள் பண்ணிகிட்ருக்கா. அம்மா ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மசாலா எல்லாம் போடுறதெல்லாம் அம்மா தான்.
இந்த துவரம் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போடுவோம். ஏன் அப்படின்னா இந்த வெங்காயம் அப்புறமா வந்து தேங்காய் எல்லாம் நாங்கள் துருவி போடுவோம், அரைச்சி போடுவோம். ஸோ அதில் வந்து நமக்கு உப்பு கொஞ்சம் தேவை இருக்கும். ஸோ அதனால் இதில் கொஞ்சம் உப்பு போடுவோம், மற்றபடி உப்பு போட வேண்டாம். சிப்பி மீனுக்கு உப்பு தேவையில்லை. இது துவரம் வைக்கும்போது கொஞ்சம் அடி கனமான சட்டி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு சட்டி தான் நாங்கள் வச்சுருக்கோம். நார்மல் சீன் சட்டி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக கொஞ்சம் அடி பிடிக்கும். வேறு தண்ணி எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாதா. ஸோ வந்து கொஞ்சம் நமக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து நாங்கள் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடுவோம். ஸோ குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்றதுனால ஒத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போடுவோம். அது சிலவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த தேங்காய் நம்ம வந்து துவரன் செய்கிறதுக்கு என்னென்ன தேங்காய் மசாலா எல்லாம் போடுவோம்ல, அதே தான் இங்கேயும் போடுறது. பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோ, எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அதில் அப்படியே கிளறி விட வேண்டியதுதான். அதுக்கப்புறமா நம்ம வந்து சிப்பி மீன் வச்சுருப்போம் இல்லையா, அதை குட்டி குட்டி பீஸாகவும் போடலாம், முழுமனையும் போடலாம், முழுசாகவும் போடலாம். அப்படியே போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட துவரம் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து அண்ணா இறைச்சி வாங்கிட்டு வந்தாங்களா, ஸோ அதுவும் கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னாங்க. ஸோ கிழங்குக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நாங்கள் குக்கரில் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுவும் பேரலாக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு எங்களுக்கு. இப்போ இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே நாங்கள் வந்து தோட்டத்தில் போயிட்டு சாப்பிட்றதுக்கு வாழை இலை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழை இலை எடுக்க போனோம். அங்கே ஒரு 4-5 இலை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா சேர்ந்து உட்காந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் வாழை இலையும் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம்.
இப்போது எங்களுக்கு வந்து சமையல் வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. சிப்பி ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு, கிழங்கு ரெடி ஆகிடுச்சு, அப்புறம் சிப்பியோட துவரன் ரெடி ஆகிடுச்சு, இறைச்சி வந்து ரெடி ஆகிடுச்சு, சாதம் ரெடி ஆகிடுச்சு. கூடவே அவியல் வச்சுருந்தாங்க அண்ணி. ஸோ அவியல், தீயல் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி வந்து எங்களுக்கு ஹெவியான சாப்பாடு தான். எல்லாம் வந்து சமைச்சு முடிச்சுட்டு சேர்ந்து உட்காந்து நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டது ரொம்பவுமே எங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஒன் பை ஒன்னாக அப்படியே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Kumari Solaiயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kumari Solai அலைவரிசை. நன்றி, வணக்கம்.